திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, இந்த பதிவிலே குருச்சந்திர யோகம் அதனுடைய சிறப்பு குறித்து அதில் ஒரு நுட்பமான மேலும் அந்த யோகத்தை வலிமைப்படுத்துகின்ற ஒரு ஜாதக அமைப்பு இருக்கிறது. அதை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். இதை என் குருநாதர் எனக்கு உணர்த்தினார். அதாவது என்னவென்றால், குருச்சந்திர யோகம் என்று எதை சொல்கிறோம் என்றால், குருவுக்கு திரிகோணத்திலே சந்திரன் இருப்பது. அதாவது குரு கடகத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அங்கே உச்சமாக இருப்பார். அதற்கு திரிகோண ஸ்தானமாகிய விருச்சிகத்திலோ அல்லது மீனத்திலோ சந்திரன் இருப்பது. இப்படி இருந்தால் இது குருச்சந்திர யோகம். இப்போ இந்த குருச்சந்திர இது ஜோதிட அன்பர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த குருச்சந்திர யோகம், அதே இது குருவோடு சந்திரன் கடகத்திலே சேர்ந்திருந்தால் அதுவும் குருச்சந்திர யோகம்தான். குருவுக்கு கேந்திரங்களிலே சந்திரன் இருந்தால், அதாவது குரு இருக்கின்ற ஸ்தானத்திலிருந்து 4, 7, 10 ஆகிய இடங்களிலே சந்திரன் இருந்தால் இது கஜகேசரி யோகம் என்று சொல்லப்படுகிறது. அதை பற்றி அதனுடைய சிறப்புகள் குறித்து நான் அடுத்த பதிவிலே உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். இப்போது குருவுக்கு 5வது இடம், 9வது இடம், இந்த இடங்களிலே சந்திரன் இருந்தால் இது குருச்சந்திர யோகம் மிகச் சிறப்பான ஒரு யோகம். இந்த யோகம் பெற்றவர்களுக்கு பார்த்திங்கன்னா தனக்கென்று ஒரு கூட்டத்தை திரட்டுகின்ற ஆற்றல் உண்டு. உற்றார் உறவினர்கள் இடத்துல ஒரு சபையில் போனால் இவங்களுக்குன்னு ஒரு தனி கெப்பாசிட்டி இருக்கும், ஒரு மதிப்பு இருக்கும். அதுக்கு தக்கபடி பொருளாதார வசதி அல்லது ஒரு நல்ல அரசு உத்தியோகம் அல்லது தனியார் ஒரு தொழில் வளம் அப்படி என்று தனக்கென்று ஒரு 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 வலிமையை வெளிப்படுத்துகின்றவராக இருப்பார். இப்போ இந்த குருச்சந்திர யோகம் இன்னும் பல்வேறு சிறப்புகளை கொடுக்குது. ஜாதகருக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறது. சந்திரன் உடல்காரகன். அந்த உடல்காரகனுக்கு திரிகோணத்தில் குரு இருந்து பார்வை பெறும் பொழுது, சந்திரன் மீது குரு பார்வை விழும் பொழுது அந்த உடலுக்கு தேவையான, அதாவது அந்த ஜென்மத்தில் அந்த உடலுக்கு ஒரு பெரிய அவமானமோ அல்லது வேதனையோ அந்த ஜாதகருக்கு பெரிய அளவில் ஏற்படாமல் இந்த குருச்சந்திர யோகம் பாதுகாக்கும். இது நல்ல இடங்கள்ல அமைஞ்சால் ரொம்ப சிறப்பு. இப்போ குரு மீனத்தில் இருக்க சந்திரன் கடகத்தில் இருந்தால் ஆட்சி பெற்று விடும் ரெண்டு கிரகங்களும். அல்லது சந்திரன் ரிஷபத்தில் இருக்கும் பொழுது எதிரே நேர், அதாவது கன்னியில் குரு இருந்தார்னா கன்னியிலிருந்து 9ஆம் இடமாக உச்சம் பெற்ற சந்திரனை பார்வை செய்வார். அப்போ இந்த மாதிரி வலிமையான இடங்களிலே கிடைச்சா அது மேலும் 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 அந்த ஜாதகருக்கு பரந்த கூட்டத்தையும் தனி செல்வாக்கையும் பாதுகாப்பையும் தரும். இப்போ நான் இங்கே உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விளைகிறது என்னவென்றால், இது பொது பலன். இந்த யோகம் மேலும் அதிகமான வகையில் இரண்டு வகையில் செயல்படும். அந்த ரகசியத்தை தான் உங்களிடத்திலே என்னுடைய குருநாதர் விளக்கிய அந்த ரகசியத்தை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். அதாவது என்னென்னா, குருச்சந்திர யோகம் நிறைய பேர் ஜாதகத்தில் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா நிறைய அரசு ஊழியர்களுடைய ஜாதகத்தில் குருச்சந்திர யோகமோ அல்லது கஜகேசரி யோகமோ இருப்பதை நம்மளால் பார்க்க முடியும். அப்போது இந்த குருவுக்கு 5ல் சந்திரன் இருக்கிறார், அல்லது சந்திரனுக்கு 5லேயோ 9லேயோ குரு இருக்கிறார், ரெண்டும் ஒன்று தான். இந்த குருவுக்கும் சந்திரனும் ஒருவருக்கு ஒருவர் திரிகோணமாக இருக்கும் பொழுது இன்னொரு திரிகோணம் அங்கே இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு சந்திரன் வந்து கடகராசியில் இருக்கிறார்னு வச்சுக்கிடுவோம். குரு வந்து விருச்சிகத்தில் இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். இப்போ குரு 9ஆம் பார்வையை சந்திரனை பார்ப்பார். இது அருமையான ஒரு குருச்சந்திர யோகம். ஏனென்றால் பார்வை மட்டும் இல்லை, அங்கே சந்திரன் ஆட்சி வீட்டில் இருக்கிறார். இப்போது இந்த ரெண்டு பேருக்கும் இன்னொரு திரிகோண வீடு இருக்குது. அது என்னது? மீனம். குருவுக்கு 5வது இடமான மீன ராசி. சந்திரன் இருக்கின்ற ராசியிலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா 9வது ராசியாக வரும் அந்த மீன ராசி. இப்போ இந்த மீன ராசியில் ஒரு உக்கிர கிரகம் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அதாவது பாவ கிரகம் என்று சொல்லக்கூடிய நவக்கிரக வரிசையில் உக்கிர கிரகங்கள் 5, சுப கிரகங்கள் 4. சூரியன், ராகு, கேது, சனி, செவ்வாய் இவர்களெல்லாம் உக்கிர கிரகங்கள். மற்ற சுக்கிரன், புதன், குரு, சந்திரன் இவர்களெல்லாம் சுப கிரகம். இப்போ இந்த குருச்சந்திர யோகம் இவருடைய ஜாதகத்தில் இருந்து அதற்கு இன்னொரு திரிகோணஸ்தானமாகிய அந்த ஸ்தானத்தில் ராகு, கேது, சூரியன் அல்லாட்டினா சனி, செவ்வாய் இவர்களில் யாரோ ஒருவரோ அல்லது இரண்டு பேரோ பொதுவாக இந்த குருவுக்கு திரிகோணத்திலே அல்லது குருவோடு சேர்ந்தோ சந்திரனோடு சேர்ந்தோ இப்படி குருவுக்கு திரிகோணத்திலே உக்ர கிரகங்கள் அமைந்து விட்டால் இந்த குருச்சந்திர யோகம் மேலும் வலிமை பெற்று இந்த ஜாதகர் தனக்கென்று மேலும் பரந்த கூட்டத்தையும் அதிகாரமிக்கவராக, கூட்டத்தை சேர்க்கிறது பெருசு இல்லை. சிலர் வந்து அந்த கூட்டத்தை வந்து சேர்ப்பாங்க. ஆனால் சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சேனாதிபதி போல் அந்த கூட்டத்தையே அப்படியே கட்டுப்படுத்தி நடுங்க வைப்பாங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பாங்க. அவ்வளோ தூரம் ஒரு கட்டுப்பாடு மிக்கவராக இருந்தாலும் அந்த கூட்டம் அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு அப்படியே கூடயே நிற்கும்.
ஆமாம், இப்போ அதற்கு உதாரணமாக எத்தனையோ பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய அரசு அதிகாரிகள் அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம சொல்ல முடியும். ஆனால் அது அந்தந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு தெரியும். இப்போ நமக்கு தமிழ்நாடு அளவில் தெரியணும், இந்திய அளவில் தெரியணும்னா இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஜாதகம், புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய ஜாதகம். அவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரன் வந்து பாருங்கள், சிம்ம ராசியிலே மக நட்சத்திரம். அங்கிருந்து நேராக ஐந்தாவது ஸ்தானத்திலே தனுர் ராசியிலே குரு ஆட்சி பெற்றிருக்கிறார். அது ரொம்ப சிறப்பு பார்த்துக்கிடுங்க. இப்போ இந்த குருச்சந்திர யோகத்தில் அங்கே சந்திரன் நட்பு வீட்டில் இருக்கிறார், குரு ஆட்சி பெற்றிருக்கிறார். இப்போ இது ஒரு தனக்கென ஒரு பரந்த கூட்டத்தை ஏற்படுத்துகின்ற ஆற்றல். அதனால தான் அவங்க சினிமா துறையிலையும் கதாநாயக அந்தஸ்தில் 25 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் கதாநாயக அந்தஸ்திலே சிறப்பாக விளங்கினார்கள். அரசியல் துறையிலும் ஆற்றல் மிக்க ஒரு தலைவியாக எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியில் இணைத்து கொண்டு எம்ஜிஆரை காட்டிலும் கட்டுப்பாடு மிகுந்த ஒரு கட்சி கழகமாக இருந்தது அந்த நேரத்தில் அதிமுக. வெற்றி செல்வியாக பவனி வந்தார்கள். தோல்வியை அவ்வப்போது சந்தித்தாலும் மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்று கடைசி வரை வெற்றி தலைவியாக விளங்கினார்கள். அப்போ இதற்கு காரணம் என்னவென்றால், இப்போ குரு சிம்ம ராசி தனு ராசியில் இருக்கிறார், அங்கே சிம்ம ராசியிலே சந்திரன். இப்போ இந்த ரெண்டுக்கும் சேர்ந்து இன்னொரு திரிகோண வீடு எது என்று சொன்னால் மேஷம். சிம்மத்துக்கு ஐந்தாவது இடம் தனுசு, தனுசுக்கு ஐந்தாவது இடம் மேஷம். இப்போ இந்த மேஷத்தில் ராகு இருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஜாதகத்திலே மேஷத்திலே ராகு இருக்கிறார். அப்போ என்ன ஆகுது, ராகு மட்டும்தான் அங்கே இருக்கிறார், வேறு சுபகிரகம் எதுவும் இல்லை. அதனால் என்னென்னா இந்த குருச்சந்திர யோகம் அதிகமாக வலிமை பெற்று உக்கிரத்தன்மை அடைந்து தனக்கென்று ஒரு பரந்த கூட்டத்தையும் அந்த கூட்டத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கின்ற ஆற்றல் முக்கிய. அப்படி உத்து பார்த்தான்னா அம்மான்னு காலில் விழுந்துருவாங்க. அப்படி அந்த அளவுக்கு ஒரு அதிகாரம் உள்ளவராக அவர் விளங்கினார் என்று சொன்னால், இந்த குருச்சந்திர யோகம் கிடைத்த அந்த யோகத்திற்கு திரிகோணத்திலே ராகு இருந்து மேலும் சிம்ம சொப்பனமாக அவரை அந்த யோகத்தை வலிமைப்படுத்தி புரட்சித் தலைவி அவர்கள் விளங்கினார்கள், சிம்ம சொப்பனமாக விளங்கினார்கள் என்று சொன்னால் அதற்கு அந்த குருச்சந்திர யோகத்தினுடைய வலிமை ராகுவாலே மேலும் அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு பதிலாக இந்த இடத்துல ஒரு சுபகிரகம் இருக்குன்னு வச்சு விடுவோம். அப்போ அந்த யோகத்தினுடைய தன்மை சுபத்தன்மையோடு வலிமை பெறும், அது வேறு விதத்தில் செயல்படும். அது என்ன என்பதை அடுத்த பதிவிலே உங்களிடத்திலே தெரியப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது இந்த குருச்சந்திர யோகம் என்ன தன்மையில் செயல்படும் என்பது உங்களுக்கு நன்றாக விளங்கி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.